Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபின்னா ஒரு மார்னிங் டிஃபன் ஒன்று செய்ய போகிறேன். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இது வந்து ஆலு பராத்தா. இதில் வந்து காரம் எல்லாமே இருக்கும். எப்போவாச்சும் நமக்கு சைட் டிஷ் எதுவும் வைக்க டைம் இல்லைன்னா உடனே நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராம் போல் பொட்டேட்டோ எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிடலாம். இதை நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இது கூடவே ஒரு ஆனியனை பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா எடுத்து பொடிசாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஓமம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து இந்த அஜ்வைன் இதை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணி அப்படியே நல்லா நசுக்கி கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கும். ஓகே, இது கூடவே மசாலா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அப்படி சாஃப்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு இது பிசைஞ்சு வச்சு. இதை நம்ம அப்படி பால் மாதிரி உருட்டி எடுத்துடலாம். இது அப்படியே ஒரு இந்த பவுல் ஷேப்புக்கு கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்து அந்த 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 உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃப் இருக்குல்ல, அது வந்து நான் ரவுண்டாக உருட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். நான் உருட்டி வச்சுருக்கேன். அதை உள்ளே வச்சு இந்த மாவை அப்படியே கவர் பண்ணிடணும். ஓகே, இதை நம்ம நார்மலாக சப்பாத்தி மாதிரி அப்படி பரத்திட வேண்டியது தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், அந்த ஸ்டஃப் வெளியே வந்துடக்கூடாது. லைட்டாக மாவு போட்டு நார்மல் சப்பாத்தி நம்ம எப்படி போடுவோமோ அது போல் இது உள்ள ஸ்டஃப் இருக்கனால அப்படி கொஞ்சம் லைட்டாக தான் இப்படி இது ப்ரெஸ் பண்ணணும், ஓப்பன் ஆகிடக்கூடாது. ஓகே, ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தோசை தவா நல்லா சூடாகிட்டுருக்கு. அதில் நம்ம இதை போட்டுடலாம். ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். அப்படியே ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணணும். அப்போ தான் வேகும்.
இந்த சைடும் அது போல் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்போ வந்து ஃபினிஷிங்கில் வந்து பட்டரை ஆட் பண்ணுறேன். ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். அந்த இது சப்பாத்தி ரொம்ப ரிச்சாக இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த பட்டரை ஆட் பண்ணுறோம். அப்படியே மெல்ட் ஆயிடணும். ரெண்டு சைடு திருப்பி போடணும். இதில் அப்படியே மெல்ட் ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். நல்லா வே இது வேக வச்சாச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். ரெண்டு சைடும் அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. ஓகே, இப்போ இதை எடுத்துடலாம். ரெடி ஆயிட்டுது. சூடான சுவையான ஆலு பராத்தா ரெடி ஆகிட்டு. நமக்கு எப்பாச்சும் சைட் டிஷ் வைக்க டைம் இல்லைன்னா உடனே நம்ம இதை ட்ரை பண்ணலாம். கார சாரமாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கூடவே அந்த பட்டரோட டேஸ்ட்டும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். குட்டீஸ்னால் ரொம்ப ஸ்பெஷலாக சாப்பிடுவாங்க இதை. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.